ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அம்மா அவர்களை அன்போடு வரவேற்று உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவாய நம. ஹரி ஓம். குருவாழ்க குருவே துணை. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஜோதிடர் ஆசான் ரவிராஜன் ஆவாய் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தருணத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை குருமார்களுக்கும், எனக்கு கற்பவி இந்த விதையை கற்றுக் கொடுத்த அத்தனை குருமார்களுக்கும் என் மனமார்ந்த மானசீகமான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு பாத்தீங்கன்னா மனித வாழ்வும் மாந்திரிகமும். மனித வாழ்வும் மாந்திரிகம்ன்றது பாத்தீங்கன்னா இறைவன் இறைவனா அனாதி காலத்துல அனாதிக்கு அனாதி யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் சொல்லுவோம். அப்போ அவரை வந்து பார்வதி தேவியாருக்கு இந்த மந்திரங்களை உபதேசமும் ஏழு லட்சம் மந்திரங்கள் கொடுத்ததாகவும், பார்வதி தேவியார் உமாதே பார்வதி தேவியாருக்கு கொடுத்ததாகவும், பார்வதி தேவியார் வந்து ஆஹ் நந்தி தேவருக்கு கொடுத்ததாகவும், நந்தி தேவர் காலங்கிநாதருக்கு கொடுத்ததாகவும், திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு போகமுனிக்கு கொடுத்ததாகவும் போகமுனி ஏழாயிரம் நூல்ல இந்த தகவல் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. சோ மாந்திரிகம்ங்கிறது ம மனித வாழ்வோட பின்னி பிணைஞ்சுதாங்க இருக்கு. அது தனித்தனியா வேறுபடுத்தி பார்க்க முடியாது நம்ம. ஆனா அந்த அன்றைய காலகட்டத்துல ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மளோட வளர்ச்சிக்காகவும் மனித வாழ்வியல்ல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு எப்படி இந்த மந்திரங்கள் பயன்படுது அப்படிங்கிறத வந்து வழி வழியா குருமார்க்கமா நமக்கு வழங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சில ஏடுகள்ல அது குறிப்பிடப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஏட்ல இருந்து அப்படியே இப்ப நூ நூல்களாக வந்து பதிவிறக்கம் பண்ணியிருக்காங்க. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம மனித வாழ்வு வாழ்க்கையில குருமார்களால் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் தான். ஜோதிடம் எப்படியோ அதே மாதிரிதான் மாந்திரிகமும் மனித வாழ்வுல பெரும் பங்கு வகிக்குது வகி வகிச்சுட்டு இருக்குங்க. சோ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சித்தர்கள் ரிஷிகள் காட்டுல இருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்காக வேண்டி சில மந்திரங்கள் அப்படி பாத்தீங்கன்னா முத முதல்ல மாந்திரிகத்துல பாத்தீங்கன்னா உடற்கட்டு திசைக்கட்டுன்னு சொல்லுவோம். இது ரொம்ப முக்கியமா எல்லாருமே எல்லா மனித வாழ் மனித இனங்களுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எங்க வெளியில போறோம் இல்ல ஒரு தனியா பயணம் பண்றோம் அப்படின்னா ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி இந்த உடற்கட்டு திசை திசைக்கட்டெல்லாம் பண்ணிக்கிறோங்க. ஸோ பாத்தீங்கன்னா ஆஹ் போகமுனி அவர்கள் ஏழு காண்டமா இந்த பிரிச்சிருக்காங்க. வாத சித்தி, ஞான சித்தி, காய சித்தி, யோக சித்தி, கமன சித்தி, குழி சித்தி, மந்திர சித்தி. இந்த மந்திர சித்தி தான் ஏழு காண்டமா பிரிச்சிருக்காங்கங்க. மந்திர சித்தியில பாத்தீங்கன்னா மாந்திரீகம், மாந்திரீகம்ங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, மந்திரம், சப்தங்கள், ஒலி. அதாவது பிரணவ மந்திரத்துல இருந்து வரக்கூடிய சப்தங்கள்ல பீஜ மந்திரங்கள் சேர்க்கும் போது அதனோட விளைவுகளாக நமக்கு ஒரு சக்தி உண்டாகுதுங்க. அந்த சக்தி தன்மையை தக்க வச்சுக்கிட்டு அதை நம்ம பயன் நல்லதுக்கு பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளோட வளர்ச்சி நிலை மேலோங்கி இருக்கும். ஒரு தனி மனித வளர்ச்சிக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இல்ல அடுத்தவங்களுக்கு இப்ப பொது பொது ஜனங்களுக்கும் இந்த மந்திர பீஜ மந்திரங்கள் கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அது சப்போஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு அது பயன்படுதுங்க. சோ தன்னை வளர்த்திக்கிறதுக்காகவும் தன் இன மக்கள் ஒரு துன்பத்துல இருக்காங்க, அந்த துன்பத்துல இருந்து அவங்களை காப்பாத்துறதுக்காகவும் தாங்க இந்த மந்திரங்கள் பயன்பட்டுட்டு இருந்தது. சில பேர் இதை தவறா பயன்படுத்தினால் மாந்திரிகத்து மேல சில பேருக்கு ஒரு ஒரு பய உணர்வு இருக்குது, இது தப்பா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பயப்பட தேவை, நன்மைக்கே பயன்படுத்தினால் இதில் எந்த ஒரு பயமும் கிடையாது. சரிங்களா? பீஜ மந்திரங்களோட சப்தங்கள் தான் நம்மளை வந்து உயர்நிலைக்கு கொண்டு போகுதுங்க. அது வந்து யோக மார்க்கம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம் சொல்ற மாதிரி இந்த மந்திரங்கள் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மன ஒருநிலைப்பாட்டோட பயன்படுத்தி நம்மளோட சக்தி நிலையை மேலோக்கி கொண்டு போகும்போது, ஆதாரத்துல சித்தி பண்ணும்போது அதனோட சக்தி நிலையானது அபாரிமிதமா இருக்குதுங்க. சோ அந்த சக்தி நிலையை பயன்படுத்தி தான் மாந்திரிகர்கள் எல்லாமே மத்தவங்களோட கஷ்ட நஷ்டங்களை வந்து சரி செய்யறாங்க. சோ சில பேருக்கு ஏன் இது நடக்கல, நான் நிறைய மாந்திரிகர் கிட்ட போனேன், எனக்கு இது நடக்கல அது நடக்கலன்னு சொல்லுவாங்க. காரணம் பாத்தீங்கன்னா அவரோட சக்தி நிலை வந்து அவர் சரியா வச்சிருந்திருக்க மாட்டார். இல்ல உங்க கர்மால சில விஷயங்கள் வந்து பாதி பாதிச்சிருக்கலாம், அதை அவர் கவனிக்க தவறி இருக்கலாம். இல்ல அவர் கொடுத்த ஒரு பொருளை நீங்க முறையா பயன்படுத்தாம கூட இருந்திருக்கலாம். அவர் சொன்ன முறையில நீங்க பயன்படுத்தாம சரி அவர் தான் செஞ்சுட்டாரே நமக்கு எல்லாம் நல்லபடியா நடந்துன்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காம இருந்திருந்தீங்கன்னா கூட, ஒரு பொருளை நம்ம எப்படி பிரயோகப்படுத்துறோம் அப்படின்னா மந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்துறோம், அவர் கொடுக்குற எந்திரத்தை எப்படி நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கோம், அதை எப்படி வந்து பக்தியா நம்ம பயன்படுத்துறோம், அவர் சொல்ற சில வழிமுறைகள் எல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கனாலே உங்களுக்கு நீங்க உங்க கஷ்டத்துல இருந்து நூறு சதவீதம் நம்பிக்கையோட பண்ணும்போது வெளியே வரலாங்க. நம்பிக்கை மெயின். இதுல நீங்க மானசீகமா நம்பி ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பலன் அளிக்கும். ஆஹ் அவர்தான் செஞ்சுட்டாரே நம்ம கொண்டு போய் வச்சிடலாமே அப்படின்னா அது வேலை செய்யாதுங்க. எப்பவுமே ஒரு நம்பிக்கை. அதனாலதான் சொல்றோம் மந்திரம், யந்திரம், தந்திரம் சொல்லுவோம். ஸோ இந்த பிரணவ மந்திரம் ஆ உ மா ஓம், இந்த ஓமோட பீஜ மந்திரங்கள் சேர்க்கும் போது வரக்கூடிய சப்த அதிர்வுகள் இந்த பிரபஞ்சத்துல வெட்ட வெளியில இருக்கக்கூடிய நிறைய சக்திகளை நமக்கு ஈர்த்து கொடுக்குங்க. அது பாத்தீங்கன்னா நீங்க காலையில எழுந்து ஏர்லி மார்னிங், அதாவது பிரம்ம முகூர்த்தம் சொல்ற வேலையில நீங்க அந்த மந்திரங்களை பயன்படுத்தும் போது அதனோட சக்தி நிலை அபாரிமிதமா இருக்கும். அதே மாதிரி இரவு நேரங்களில் சில தெய்வ தெய்வங்களை வந்துட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். சோ மாந்திரிகம்னாலே ஒரு இறையை வந் இறைநிலையை வந்து நம்ம நமக்குள்ள தக்க வச்சுக்கிறது. சரிங்களா?
ஓகே ஓகே ஆமா ஆமா ஆமாங்க. ஸோ பதினெட்டு சித்தர்கள் முதல் கொண்டு நமக்கு மொத்த பேரும் நமக்கு வழங்கியிருக்க விஷயம் பாத்தீங்கன்னா இந்த மாந்திரிக கலை எல்லா நூல்கள்லயுமே கருவூரார் மாந்திரிகம், அகத்திய அகத்தியர் மாந்திரிகம், போகமுனி ஏழாயிரம் சொல்லிட்டு அவங்களோட நூல்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாந்திரிகத்தோட முக்கிய பங்கு என்னன்றதை சொல்லியிருப்பாங்கங்க. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா என்ன பயன்படுத்துறாங்கன்னா அஷ்டகர்மம். அஷ்டகர்மம்னா வசிய, ஆக்ரஷ்ண, மோகன, உச்சாடனம், வித்வேஷனம், ஸ்தம்பனம், பேதனம், மாரணம் சொல்லிட்டு அஷ்டகர்மம் இருக்குங்க. இந்த அஷ்டகர்மம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, வசியங்கிறது பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்ம ஒரு செயலை ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க நமக்காக செய்யறது பாத்தீங்கன்னா வசியம். அப்போ நம்ம சொல்றத அவங்க கேக்குறாங்க, அப்போ அவங்க நமக்கு வசமாயிருக்காங்க, வசியமாயிருக்காங்க. அப்போ மனிதர்களை ஒரு தொழில் ரீதியா நம்ம படுத்தணும் அப்படின்னா இந்த வசிய மாந்திரிகம்ங்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். மத்தவங்க நமக்கு வேலை செய்யணும், நம்ம சொல்றதை கேட்கணும் அப்படின்னா இந்த வசியம்ங்கிறது செய்யுதுங்க. இப்போ நம்ம ஒரு பிசினஸ் வச்சிருப்போம், கம்பெனில ஆட்கள் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னா தொழிலாளர்கள் நம்ம வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்றதை கேட்பாங்க, நமக்கு வேலை செய்வாங்க. சோ அந்த மாதிரி வசியம்ங்கிறது நாம என்ன சொல்றோமோ அதை கேட்டு செய்யறதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆக்கர்ஷணம். ஆக்கர்ஷணம்னா தன்னை நோக்கி இழுப்பது. ஆக்கர்ஷணம்னா தன்னை நோக்கி இழுப்பது ஒரு பொருளை, தன ஆக்கர்ஷணம். அப்ப பண வசியம் எனக்கு வேணும், தனம் எனக்கு நிறைய வரணும் அப்படின்னா இந்த ஆக்கர்ஷண மந்திரம் நமக்கு பயன்படுதுங்க. அதே மாதிரி மோகனம்னா ஒருத்தர் நம்ம கிட்ட மயங்கி இருக்கிறது. இது எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா கணவன் மனைவி விஷயத்துக்கு இந்த மோகனத்தை வந்து பயன்படுத்தும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தாதான், ஏன்னா ரெண்டு மாடு பூட்டின ஒரு வண்டி தான் கரெக்டா போகும், ஒத்த மாடு பயணம் பண்ணாது. சோ அதனால கணவன் மனைவி விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த மோகனம்ங்கிற மந்திரத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. அப்புறம் உச்சாடனம்ங்கிறது தாங்க அது மந்திர சக்தியா விரட்டுறது. அதாவது ஒரு ஏவல் பில்லி சூனியம் சொல்றோம் இல்லைங்களா, அதை விரட்டுறதுக்கும் இந்த உச்சாடனம்ங்கிறது வந்து பாதுகாக்குதுங்க. தன்னை நெருங்க விடாமல், கெட்ட சக்தி எதுவும் தன்னை நெருங்க விடாமல் பாதுகாக்கிறது பேர் தான் உச்சாடனம். அப்புறம் பாத்தீங்கன்னா வித்வேஷனம். இது வந்து வெறுக்க செய்யறது. வித்வேஷனம்னா வெறுக்க செய்யறது, பகையை உண்டாக்குறது. இப்போ ஒருத்தர் நமக்கு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க நமக்கு வந்து கிட்ட வரக்கூடாது அப்படின்னா இந்த வித்வேஷனம்ன்ற மந்திரத்தை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னும் போது அவங்களால நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் அது வந்து அதுங்க, ஏதாவது எதிரிகள் கிட்ட இருந்து வர தொல்லைகளுக்கு இந்த வித்வேஷனமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்தம்பனம். ஸ்தம்பனம்னா நிறுத்தி வைக்கிறது. நிறுத்தி வைக்கிறதுனா என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு குடிப்பழக்கத்தை நிறுத்தலாம், கெட்ட விஷயங்கள்ல நிறுத்தி வைக்கிறதுங்க, குடிப்பழக்கத்தை நிறுத்துறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீய பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக இந்த ஸ்தம்பனம் வந்து பயன்படுத்துறாங்க. நோயை வந்து அஹ் தாக்கத்தை அதிகமான தாக்கத்துல இருந்து நிறுத்தி வைக்கக்கூடியதுக்கு இந்த ஸ்தம்பனமும் பயன்படுதுங்க. பேதனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிக்கிறதுங்க. அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து கெட்ட சவகாசத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்கள பிரிக்கலாம். சோ பேதனம்ங்கிற மந்திரத்து மூலியமா நீங்க என்ன பண்ணலாம், பிரிக்கலாம்.
செயல் இழக்க செய்யறது. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதை செயல் இழக்க செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த பேதனம்ங்கிற மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். கடைசியா பாத்தீங்கன்னா மாரணம். மாரணம்னா அழிப்பதுங்க. அது வந்து உடனே மாரணம்னா ஐயோ ஒருத்தர் கொல்றதா அப்படி கிடையாது. மாரணம்ங்கிறது நோய்களை கொல்றது, நோய்களை கொல்றது, எதிரிகள் நம்மளை தாக்காம இருக்கிறதுக்கு நமக்கு சேஃப்டி பண்ணிக்கிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாரணம். ஆனா பெருசா மாரணம் யாரும் இங்க பயன்படுத்துறது இல்லை. இந்த அஷ்ட கர்மத்துல மாரணம் பெருசா யாரும் பயன்படுத்துறது இல்லைங்க. பாத்தீங்கன்னா இந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா அஷ்ட கர்மத்துல இருக்குங்க. இந்த அஷ்ட கர்மம் எப்படி பிரயோகம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை, ஒரு முறைங்கிறது வந்து எந்திரத்தை வச்சு மந்திரத்துல நம்ம பண்ணிக்கிறது பேரு அஹ் உருமுறைங்க. கருமுறை அப்படின்னும் போது ஆஹ் உயிர் பலி கொடுக்கறது. உயிர் பலி கொடுத்து நம்ம அதை நீங்க உருவேத்தும் போது அதனோட சக்தியை பாத்தீங்கன்னா அபரிமிதமா இருக்கும். ஸோ மாந்திரிகத்திலே நிறைய முறைகள் இருக்கு. கருமுறை இருக்கு, உருமுறை இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்துட்டு இப்போ அமானுஷ்யம் அதை வச்சும் பண்றாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா நார்த் சைட்ல பாத்தீங்கன்னா அகோரிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மாவை வச்சு பண்றாங்க, சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அகோரிகள்லாம் பாத்தீங்கன்னா ஆன்மா, மண்டவோடு அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்க பயன்படுத்துறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு பெருசா யாரும் அப்படி பயன்படுத்துறது இல்லைங்க. அஷ்டகர்மம்னாலே இந்த மந்திரம் எந்திரம் பண்ணும் போதே சில பேர் வந்துட்டு யோசிக்கிறாங்க, ஐயோ இது ஏதாவது நம்ம குடும்பத்துல பாதிப்பு வந்துருமா. இது வந்து உங்களோட சேஃப்டிக்காக தான், நீங்க கெட்டதுக்கு பயன்படுத்த போறது இல்லையே. உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்க பிரச்சனையை சரி பண்றதுக்கும் தன்னை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டு போறதுக்கு தான் இந்த மாந்திரிக கலையை வந்து ஆஹ் வழி வழியா குருமார்கள் மூலியமா சீடர்களுக்கும் சீடர்கள் அப்படியே வழி வழியா கொடுத்துட்டு வந்த ஒரு கலை தாங்க. ஜோதிடம் எப்படி நமக்கு ஒரு கலையா இருக்குதோ அதே மாந்திரிகம்ங்கிறது ஒரு கலையா தான் வச்சுட்டு போனாங்க. சோ அதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. மாந்திரிகம்னாலே ஒரு பயம் வேண்டாம். ஏன்னா இது நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துமோ நமக்கு எந்த ஒரு நெகட்டிவும் வரப்போறது கிடையாது. நீங்க கெட்டதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னும் போதுதான் அது உங்களுக்கு நெகட்டிவா வருது. ஸோ எப்பவுமே நம்ம அடுத்தவங்க கர்மால கையை வச்சுதான் இதை நம்ம சரி பண்ண போறோம். அந்த கர்மா தாக்கம் இருக்கதான் செய்யும் மாந்திரிகர்களுக்கு. அதை நம்ம அப்பப்ப சரி பண்ணிக்கணுங்க. அந்த சரியான வித்தையை தெரிஞ்சிருக்க மாந்திரிகன் கண்டிப்பா நிலையா நிலை நிலைச்சு நிக்கிறாங்க. ஸோ அது சரி பண்ண முடியல, அந்த கர்மாவை எனக்கு சரி பண்ணிக்க முடியல அப்படின்னு நினைக்கும் போது அவங்க தோத்து போயிடுறாங்க. இதுதான் மாந்திரிகத்துல வந்து நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஆஹ் நம்ம வந்து ஏம இயம நியமத்தோட ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு வரோம் அப்படின்னா கட்டாயம் அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு இருந்தே இருக்குது. நம்ம அதை அதோட பயணம் பண்ணும்போது அது என்ன விஷயம்ன்றது நமக்கு தெரியும். நம்ம வெளிய முகமா பார்க்கும்போது அதுல என்ன இருக்குங்கிறது நம்மளால சும்மா பேசிக்கலாம். ஆனா உள்ள போய் பார்க்கும்போதுதான் அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பாதிப்பு இருக்குது, என்ன மாதிரியான செயல்முறைகள் இருக்குதுன்றது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இது மனித வாழ்க்கையில அன்றாட தேவைகளுக்கு ஒரு பண தேவையா, ஒரு தொழிலாளர்கள் தொழில் செய்யற இடத்துல தொழில் வசியம் பண்ணிக்கணும், ஒரு ஜன வசியம் வேணும், ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை வேணும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாந்திரிக முறையில நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகப்படி கர்ம வினைப்படிதான் நடக்குது அப்படின்னு இல்லாம அந்த கர்ம வினையிலேயே நம்ம காலை வச்சு சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது பெரிய பள்ளமா போய் விழாம சின்ன கல் தடுக்கி இடறி நம்ம போறோம் இல்லையா, அந்த ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையை இந்த மாந்திரிகம் கொடுக்குதுங்க. நூறு சதவீத பலன் வந்து ஒரு சிறப்பான மாந்திரிகனால கண்டிப்பா செய்ய முடியும், செய்து கொடுக்க முடியும். நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நான் எந்திரங்கள் பண்ணிட்டு எந்திரங்கள் மூலியமா தான் பண்ணிட்டு இருக்கேன். கரு உருமுறையில பண்ணிட்டு இருக்கேங்க. கருமுறை பெருசா பண்றது இல்லை. ஆஸ் அ லேடிங்கிறதுனால கருமுறை பண்றது இல்லை. உருமுறையில நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே இப்போ வரைக்குமே சூப்பரா வேலை செய்யுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மேக்சிமம் கணவன் மனைவி ஒற்றுமை, தொழில் வசியம், பண வசியம், ஆஹ் காதலர்கள் பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு தாங்க இருக்கேன். எல்லாத்துக்கும் நான் எந்திரங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். தாயத்து பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி மூலிகை, மூலிகை வெறுமனே எந்திரம் மந்திரம் மட்டும் சொன்னா போதுமா அப்படின்னு இல்லாம மூ அதனோட அதுக்குண்டான மூலிகை நம்ம வைக்கும் போது அது தனி சிறப்பு வருதுங்க. இப்ப தாந்திரிகத்துல பாத்தீங்கன்னா இருக்கிற பொருளை கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செய்யும் போது அது வேலை செய்யும், அது தாந்திரீகம். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கு பாத்தீங்கன்னா இந்த வெண்கடுகு, வெண்கடுகு, நாய்க்கடுகு, அப்புறம் பாத்தீங்கன்னா சென்னாய் உருவி குச்சி இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு நம்மள திருஷ்டி சுத்தி ஓடுற நீர்ல போட்டீங்க அப்படின்னா இந்த கண் திருஷ்டி எல்லாம் விலகுங்க. இந்த மாதிரி தாந்திரிக முறையிலையும் நமக்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்து கொடுக்கும் போது நம்ம கிட்ட இருக்க திருஷ்டி தோஷம் எல்லாமே, இப்போ நம்ம சாதாரண ரோட்ல போயிட்டு இருப்போம், யாராவது வீட்டை சுத்தி போட்டிருப்பாங்க, அதை தாண்டி இருப்போம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில நெகட்டிவ்ஸ் நம்மளை தாக்கும். சோ இதுக்காக ரொம்ப நல்ல நம்ம ஆறாவும் நம்மளோட சக்கராசும் சுத்தமா இருந்ததுனாலே நீங்க சாதிக்க முடியும். அந்த காலத்துல சித்தர்கள் ரிஷிகள் ஏன் அவங்க அவ்வளோ பலசாலியாவும் அவ்வளவு திறமசாலியாவும் தன்னோட ஆறாவையும் தான் தன்கிட்ட இருக்க சக்கராசையும் அவங்க வந்து கிளென்ஸ் பண்ணி அதன் மூலியமா அந்த மந்திரத்தை வந்து உருயேத்தி, சோ ஒரு விஷயம் சொன்னா அது நடக்கும். உங்களை பார்த்தாவே நீங்க யாரு என்னங்கிறத அவங்க ஞான திருஷ்டியில, ஏன்னா அவங்க ஆறா அந்த அளவுக்கு சுத்தமா இருந்ததுங்க. சோ புத்தர் பத்தி எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு அவரோட ஆறா பாத்தீங்கன்னா ஒரு கிராமம் முழுக்கமே சுத்தி இருந்தா, அந்த கிராமத்துல அத்தனை மக்கள் இருந்தாங்கன்னா அத்தனை மக்களோட விஷயமும் அவருக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ அப்ப நம்மளோட நம்மளுமே நம்மள நம்ம தினமும் நம்ம வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு நம்மளோட சக்ராஸோட பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மந்திரங்கள் உருவேத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னாவே உங்களோட தன்மை வந்து மாற ஆரம்பிக்கும். சோ அந்த தன்மையில வந்துட்டு நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க சாதிக்கலாம். உங்களுக்கு தேவையானது, எனக்கு இப்ப தொழில நல்ல ஒரு வருமானம் வரணும், எனக்கு தொழில பிரச்சனை வரக்கூடாது, எனக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது, என் குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணீங்கன்னா முதல்ல உங்களை நீங்க சரி பண்ணணும். உங்களை நீங்க சரி பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளோட சக்தி நிலை மேலோ மேலோ மேலோங்கி இருக்குங்க. அதை பயன்படுத்தி நம்ம வந்து எல்லா விஷயமும் சாதிக்கலாம் இங்க. அப்போ ஒரு மாந்திரிகன் எப்படி அதை சாதிக்கிறான்? அவன் தினமும் ஏம நேமத்தோட ஒரு தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்துக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் எல்லாம் கரெக்டா பண்ணி அந்த தெய்வத்தோட மந்திரத்தை உருயேத்தி உருயேத்தி அவன் அந்த சக்தி நிலையை மேலோட்டமா வச்சிருக்கான். சோ அதனாலதான் அவன் சொல்ற விஷயங்கள் வந்து அந்த எந்திரத்துல சொல்லி உரு ஏத்தும் போது உங்களுக்கு பலிக்குது. புரியுதுங்களா? அந்த எந்திரத்தை வாங்கிட்டு போய் சும்மா அப்படியே வச்சிருக்க கூடாது. நீங்களும் சில விஷயங்கள் அதை பண்ணணும். நம்பிக்கையோட பண்ணும் போது உங்களோட பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்படுதுங்க. இதை நீங்க கரு முறையிலையும் பண்ணிக்கலாம், ஒரு முறையிலையும் பண்ணிக்கலாம், தாந்திரிக முறையிலையும் பண்ணிக்கலாம். எல்லா பாசிபிலிட்டிஸும் நம்ம முன்னோர்கள் நமக்காக கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இது தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, நன்மைக்கு பயன்படுத்திக்கோங்க. தவறான நோக்கத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அதோட கர்மாவையும் நம்ம தான் அனுபவிச்சாகணும். அந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய வழிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அந்த அதுக்காக தான் அந்த நம்ம ஐயோ இந்த கர்மால சிக்கிட்டு இருக்கோமே, இதை எப்படி சரி பண்றதுன்னா ஒரு மாந்திரிகனை நோக்கி போறாங்களே, சரிங்களா? திரும்ப இன்னொரு கர்மாவை தூக்கிக்க வேண்டாம். அதனால நெகட்டிவ் மோஸ்ட்லி நெகட்டிவ்க்காக போகாதீங்க. உங்களோட பாசிட்டிவ் என்னவோ அதுக்காக நீங்க இந்த இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களோட வெற்றி நிச்சயம். நானும் பண்ணிட்டு இருக்கேன். என்னை தொடர்பு கொள்ளணும்னா என்னோட நம்பர் எடுத்துக்கோங்க, nine eight nine four five double nine one nine zero. பேர் உஷா நந்தினிங்க. நீங்க தொடர்பு கொள்ளணும்னா நீங்க தொடர்பு கொள்ளலாம். என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா nine eight nine four five double nine one nine zero. பேர் உஷா நந்தினி, திருப்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டம். ஆஹ் நீங்க உங்களோட எந்த சல் எல்லா சந்தேகமும் கேட்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நிவர்த்தி செய்து தரப்படும். என்னங்க? ஓகேங்க. இந்த வாய்ப்பளித்தமைக்கு அனைத்து குருமார்களும் நன்றி. எனக்கு ஜோதிட ராஜா ராஜாசங்கர் எனக்கு வாய்ப்பளித்த ராஜாசங்கர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அவர்கள் மனித வாழ்வும் மாந்திரீகமும் என்ற தலைப்பில் மிகவும் சிறப்பாக மாந்திரீகமும் என்ற தலைப்பில் மிகவும் சிறப்பாக ஐயா பார்த்தீங்கன்னா பல மேடைகளில் பல பேச்சாளர்களுடன் கலந்துகிட்ட ஐயாவே சொல்லிட்டாரு. இதுவரை இது போல அதாவது மாந்திரீகத்தை பற்றி இவ்வளவு சிறப்பாக யாரும் சொன்னதில்லை அப்படிங்க புதிய செய்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயா கையாலேயே மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.